கருஞ்சீரகம் பத்தின 2 பதிவுகள் நம்ம சேனல்லே இருக்கு. அதை தொடர்ந்து இந்த மூணாவது பதிவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கருஞ்சீரகத்தை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சேம் டைம் யூஸ் பண்றவங்க எந்த அளவு எடுத்துக்கலாம் அப்படிங்கறத பத்தின டீடைல்டு வீடியோ தான் இந்த கருஞ்சீரகம் part 3 video. Welcome to Thendral home care products. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி என்னதான் இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இதை எடுத்துக்க கூடாது. கருஞ்சீரகத்தை விதையாவோ இல்ல பொடியாவோ எடுத்துக்கிறப்ப அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூனுக்கு மேல எடுத்துக்க கூடாது. சேம் டைம் கருஞ்சீரக எண்ணெயா எடுத்துக்கிறப்ப 10ல இருந்து 20 சொட்டோ இல்லைன்னா 3ல இருந்து 5 ml வரைக்குமோ எடுத்துக்கலாம். இட்லி மாவுல கலந்தோ இல்ல இட்லி பொடியாவோ இல்ல வடிச்ச சாதத்திலேயோ இதை உணவா பயன்படுத்துறப்ப இதை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். மற்றபடி மருந்தா எடுத்துக்கிறப்ப அந்த நோயோட தீவிரம் பொறுத்து நாட்கணக்குலயோ இல்ல மாத கணக்குலயோ இல்ல மண்டல கணக்குலயோ எடுத்துக்கலாம். அது நாளா மாதமா மண்டலமாங்கிறது நோயை பொறுத்தும் நோயோட தீவிரத்தை பொறுத்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். ஏன்னா எவ்ரி பர்சன் is unique. அதே மாதிரி மருந்தை எடுத்துக்கிறப்ப 12 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இதை தாராளமா எடுத்துக்கலாம். ரத்த முறைதலுக்கான மருந்து எடுத்துக்கிறவங்க இதை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. கருத்தரித்தலுக்காக வெயிட் பண்றவங்களும் கர்ப்பிணி பெண்களும் இதை கண்டிப்பா தவிர்த்துக்கணும். டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் அந்த கர்ப்பப்பையில உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்காக 3வது நாட்கள்ல இருந்து இந்த கருஞ்சீரகம் பனைவெல்லம் கலந்த இனிப்பு உருண்டைகளை சாப்பிட கொடுப்பாங்க. அதுவும் அந்த குறிப்பிட்ட 5 இல்லைன்னா 7 நாட்கள் மட்டுமே எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்களும் இதை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. கருஞ்சீரகத்துக்கு ஹை பிபி மற்றும் ஹை சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாவே இருக்கிறதால லோ பிபி மற்றும் லோ சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பா தவிர்த்துக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து பிபியையும் சுகரையும் கம்மி பண்ணும்னு பார்த்துட்டோம். இப்ப நமக்கு பிரச்சனையே லோ பிபி லோ சுகருங்கிறனால இந்த கருஞ்சீரகத்தை இன்டேக் எடுத்துக்கிறப்ப அது இன்னுமே அந்த ப்ரெஷரோட அளவையும் சுகரோட அளவையும் கம்மி பண்ணுங்கும் போது பிரச்சனை தீவிரமாகும். ஸோ அவங்க கண்டிப்பா இதை எடுத்துக்க கூடாது. சேம் டைம் கண்டிப்பா கருஞ்சீரக மருந்து எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல மிக மிக குறைவான அளவா எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது நல்லது. கருஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாவோ இல்ல நீண்ட நாட்களா மருந்தா எடுத்துக்கிறப்ப அது சிறுநீரக பிரச்சனைகளையும் ஸ்கின் அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும்னு MSKங்கிற அமெரிக்கால உள்ள கேன்சர் சென்டர் தங்களோட ஆய்வோட முடிவா வெளியிட்டிருக்காங்க. மிகினும் நோய் குறையினும் நோய் அப்படிங்கிற வார்த்தைக்கிணங்க எதையுமே அளவா எடுத்துக்கிறது நல்லது. சப்போஸ் இந்த கருஞ்சீரகத்தை நீங்க மருந்தா எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வேற ஏதாவது இரிட்டேஷனோ இல்ல டிஸ்டர்பன்ஸோ இருக்கு அப்படின்னா கண்டிப்பா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கருஞ்சீரகம் பத்தின இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.